இப்போ எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் வருதுங்க?
இப்போ நம்ம கிட்ட ஒரு 12 ரூபாயிலேருந்து இருக்குது.
12 ரூபாயிலிருந்து.
12 ரூபாயிலேருந்து இருக்குதுன்னா அது நிர்ணயமான விலை கிடையாது. ஸ்டார்டிங் சொல்கிறோம், அது முன்ன பண்ண விலை அனுசரித்து கொடுப்போம்.
அனுசரித்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இதிலிருந்து பார்த்துடலாங்களா?
ஸ்டார்டிங் பார்த்தீங்களா, இந்த கன்று ஜெர்சி கன்று.
ஜெர்சி கன்று.
ஜெர்சி கன்று இது ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் கிராஸ் டைப் கன்று பேட்சில்.
சரிங்க.
இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம். இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜோடியாக வாங்குறவங்களுக்கு அழகாக உனக்கண்ட மாதிரி மேய்ச்சிக்கலாம்.
இந்த ரெண்டுமே ஜோடியாக கொடுக்குற மாதிரி.
ஒரு வயசானவங்க யாரோ ஒருத்தர் வாங்கி மேய்க்கிறவங்க அதை ஆசைக்கு ஒரு மாடு கன்று வளர்த்தணும்னு ஆசைப்பட்றாங்க, புது அனுபவத்துக்கு வளர்த்தணும்னா இது வாங்கிக்கலாம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இதுவும் 12 ரூபா தான் சொல்கிறேன், இதுவும் 12 ரூபா தான் சொல்கிறேன்.
இது வந்து எத்தனை மாதம் கிடாரி கன்று?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாதத்துக்குள்ளே இருக்கும்.
4-5 மாதம் தான் இருக்கு. இது வந்து என்ன
இது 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 பார்த்தீங்கன்னா இதுவும் 12 ரூபா சொல்கிறேன், இதுவும் 12 ரூபா சொல்கிறோம். எல்லாமே நல்லா மேய்ச்சலுக்கு ஏற்ற கன்று தான் இது.
மேய்ச்சல் தரத்தில்?
எல்லாம் மேய்ச்சல் கன்று தான். இது நல்லா சூட்டிப்பு, ரெண்டுமே அருமையான சூட்டிப்பு. இதெல்லாம் இளங்கன்னுங்க, நல்லா மடி செட்டுலாம் நல்லா இருக்கும், சுழி சுத்தம்.
சரிங்க. சுழி சுத்தம்.
ஆமாம்.
விற்பனை விலைங்க ரெண்டும் சேர்ந்து ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தா
இது ஒரு இல்லை ஒரு கன்று 12 ரூபா. இது 12, இது 12.
ஒரு கன்று
ஜோடியாக கேட்டால் முன்ன பண்ண அனுசரிச்சு தரலாம். இப்போ நம்ம இந்த கன்று ஒரு 12 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு வச்சுங்க. இப்போ இதாட்டம் கன்று ஒன்று கேட்குறாங்க, இதை நம்ம ஜோடி போட்டு சொல்ல முடியாது.
பெரிய சைஸில்
அதனால் தனித்தனியான விலையை சொல்லிடுறோம். அதுக்கு உண்டான விலை எதுவோ அது பார்த்து எடுத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். சரி, நான் அப்படியே அடுத்து.